அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஜப்பானில் மருத்துவ போக்குவரத்து ஹெலிகாப்டர் கடலில் விழுந்து விபத்து, 3 பேர் உயிரிழப்பு. ஜப்பானில் மருத்துவ உதவிக்கு பயன்படுத்தப்படும் ஹெலிகாப்டர் கடலில் விழுந்து நொறுங்கியதில் 3 பேர் உயிரிழந்துள்ளார்கள். நாகசாகி விமான நிலையத்திலிருந்து புகுவோகா பகுதிக்கு நோயாளியொருவரை ஏற்றி சென்ற மருத்துவ போக்குவரத்து ஹெலிகாப்டர் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு கடலில் விழுந்ததாக கூறப்படுகின்றது. கடலோர காவல்படையினர் 2 விமானங்கள் 3 கப்பல்களை அனுப்பி கடலில் மூழ்கியவர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக ஜப்பான் கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் 66 வயதான ஹெலிகாப்டர் பைலட், உதவியாளர், மருத்துவ பணியாளர் ஆகியோர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காப்பாற்றப்பட்ட மூவருக்கும் கிப்தர்மியா எனப்படும் உடல் வெப்பநிலை குறைபாடு பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. இதில் தலைமை மருத்துவர், நோயாளி, பணியாளர் என 3 பேர் பலியாக இருப்பதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. விபத்துக்கான உண்மையான காரணம் பற்றி விசாரணை நடைபெற்று வருவதாக விமானத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு காரணமாக வாரத்தின் முதல் நாளாகிய நேற்றைய தினம் உலக பங்குச் சந்தைகளில் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருப்பதாக பங்கு வர்த்தகர்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். வாரத்தின் முதல் நாளான நேற்றைய தினம் உலக பங்குச் சந்தைகள் கடும் தாக்கம் இந்த வரி விதிப்பு ஏற்படுத்தியிருப்பதாகவும், இந்த நிலை தொடர்ச்சியாக நீடிக்குமாக இருந்தால் 1987க்கு பின் நிகழும் மிகப்பெரிய பங்குச்சந்தை சரிவாக இது அமையும் எனவும், மிகப்பெரிய உலக பொருளாதார தேக்கமாக அமையும் எனவும் பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஏற்கனவே 2021ஆம் ஆண்டுக்கு பின்னர் பங்குச்சந்தை சரிவு நேற்றைய தினம் கடுமையாக உள்ளதாக கூறப்படும் நிலையில் சிங்கப்பூரின் பங்குகள் தொடக்கத்தில் 7% மேலாக சரிந்தன. ஆசியா முழுவதும் பங்குச்சந்தைகள் பெரும் சரிவை சந்தித்ததால் பங்குச்சந்தைகளின் டைம்ஸ் குறியீடு 281.84ஆகவும் 8% சரிந்தது. அதேபோல ஐரோப்பிய பங்குச்சந்தை, சீனாவினுடைய பங்குச்சந்தை என பல்வேறுபட்ட பகுதிகளின் பங்குச்சந்தைகளும் சரிவடைந்திருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தையும் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பல்வேறுபட்ட நாடுகளுக்கும் வரி விதிப்பை மேற்கொண்ட ட்ரம்ப் ஏனைய நாடுகளின் பொருளாதாரத்தை முடக்கியது மட்டுமல்ல, அமெரிக்காவின் பொருளாதாரத்தையும் இந்த நடவடிக்கை மூலமாக மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குட்படுத்திவிட்டிருப்பதாக பலரும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு கொள்கை தவறானது என தெரிவித்து அமெரிக்காவின் 50 மாகாணங்களிலும் ஒரே நேரத்தில் நேற்று முன்தினம் போராட்டங்கள் நடைபெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் ட்ரம்ப் தொடக்கி வைத்த இந்த வரி விதிப்பு வர்த்தக போரானது உலகின் பல நாடுகளை மட்டுமல்ல, அமெரிக்காவையும் மிகப்பெரிய பின்னடைவுக்கு கொண்டு சென்றிருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் விமர்சனம் வெளியிட்டுள்ளார்கள்.
அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை பொருளாதார சர்வதிகாரத்தனம், அது மட்டுமல்ல இது ஏற்றுக்கொள்ள முடியாத உலகத்துக்கு தீங்கு விளைவிக்கும் செயற்பாடுன்னு சீனா கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு சீனா கடுமையான எதிர்வினையாற்றியுள்ளது. ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் அமெரிக்க பொருட்களுக்கு எந்தெந்த நாடுகளில் எந்த அளவுக்கு வரி விதிக்கப்பட்டுள்ளதோ அதே பாணியில் அமெரிக்காவிலும் வெளிநாட்டு பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் அமெரிக்கா மீது பல்வேறுபட்ட நாடுகளும் பதில் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளார்கள். இதனால் கடும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ள அமெரிக்கா தயாராகி வரும் சூழ்நிலையில் அதிபர் ட்ரம்பை கண்டித்து பல்வேறுபட்ட பெரும் தொழில் நிறுவனங்களும் மக்களும் மிகப்பெரிய எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார்கள். இந்நிலையில் சீனாவுக்கு 34%, ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு 20%, வியட்நாமுக்கு 46%, தைவான் 32%, ஜப்பான் 24%, தென்கொரியா 25%, தாய்லாந்து 36%, சுவிட்சர்லாந்து 31%, கம்போடியா 49% என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிகப்பெரிய அளவிலான வரி விதிப்புகளை மேற்கொண்டமை தொடர்பில் பல்வேறுபட்ட நாடுகளில் உள்ள நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதியை நிறுத்துவது தொடர்பிலும் முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாகவும் அமெரிக்காவுக்கு மாற்றீடாக வேறு சந்தைகளை தேட ஆரம்பித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. பிரிட்டனுக்கு வந்த புகலிட கோரிக்கையாளர்கள் உயிரிழந்த விவகாரம் பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனாக் மிக பெரும் சிக்கலுக்கு மாட்டலாம் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிப்பு. புலம்பெயர்ந்தோர் ஏராளமானோர் சட்டவிரோதமாக புகலிட கோரிக்கை மையம் ஒன்றில் அடைத்து வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஒரு விசாரணையில் முன்னாள் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனாக் உட்பட பலர் விசாரணைக்கு ஆஜராக வேண்டி நேரிடும் என பிரிட்டன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இங்கிலாந்திலுள்ள மான்ஸ்டன் என்னும் இடத்தில் 1600 பேர் மட்டுமே தங்கும் வசதி கொண்ட ஒரு கட்டிடத்தில் 4000 புலம்பெயர்ந்தோர் தங்க வைக்கப்பட்டார்கள். அங்கு நிலவிய மோசமான சூழ்நிலை காரணமாக டிப்தீரியா மற்றும் ஸ்கேபிஸ் ஆகிய தொற்றுக்கள் பரவின. ஈராக் நாட்டவரான குசைன் கசீப் அகமது என்ற புகையிட தோற்பியாளர் தொற்றுக்கு பலியானார். இதனையடுத்து பலர் அந்த இடத்தில் தொற்று நோயால் உயிரிழந்திருந்தார்கள். இந்த விடயம் மான்ஸ்டன் ஊழல் என அழைக்கப்படுகின்றது. பல தடைகளுக்கு பின்னர் தற்போது அந்த ஊழல் தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருகின்றது. வழக்கில் முன்னாள் பிரித்தானிய பிரதமர்களான ரிஷி சுனாக், போரிஸ் ஜான்சன், முன்னாள் உள்துறை செயலாளர்களான பிரீத்தி பட்டேல், கிராண்ட் ஷாப்ஸ் மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர்கள் பலரும் அமைச்சர்களும் விசாரணைக்கு நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டியிருப்பதாக பிரிட்டன் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மோடியின் விஜயத்திற்கு பின்னர் இலங்கை தலைநகர் கொழும்பில் நிலைநிறுத்தப்பட்டது இந்திய போர்க்கப்பல். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது இலங்கை பயணத்தை முடித்த பின்னர் இந்திய கடற்படையின் போர்க்கப்பலான INS Sahyadri இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அதன் செயல்பாட்டு பணிகளின் ஒரு பகுதிகளாக கொழும்பில் நிறுத்தப்பட்டிருப்பதாக இந்திய கடற்படை தளபதி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இந்திய கடற்படை கப்பலான INS Sahyadri நிறுத்தப்பட்டிருப்பது பிராந்திய ஒத்துழைப்பில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக கருதப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. கடல்சார் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான இந்தியா மற்றும் இலங்கையின் பகிரப்பட்ட உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது என இந்திய வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கடல்சார் உறவுகளை வலுப்படுத்துவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளை இது அடிக்கோடிட்டு காட்டுவதாக கூறப்படுகின்றது. இதனை விளக்கும் முகமாக இலங்கை பாதுகாப்பு அமைச்சகம் விசேட சுற்றறிக்கையையும் வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் விரிவான கலந்துரையாடல்களை நடத்திய பின்னர் பிரதமர் மோடி ஞாயிற்றுக்கிழமை இலங்கைக்கான தனது பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியாவுக்கு திரும்பியுள்ளார். இந்த விஜயத்தின் போது பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதாக கொண்டு பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் இந்தியா இலங்கை இடையே கையெழுத்தாகியுள்ளது. இந்த பணி இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொள்கை மற்றும் மகா சாகர் பிராந்தியத்தில் அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி முயற்சியுடன் ஒத்துப்போவதாக இந்தியா குறிப்பிட்டுள்ளது. இது பிராந்திய ஸ்திரத்தன்மையை வளர்ப்பதற்கு இந்திய பெருங்கடலில் நட்பு நாடுகளுடன் கடற்படை ராஜதந்திரத்தை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை எடுத்துக் காட்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய போர்க்கப்பலின் வருகையின் போது இந்தியா மற்றும் இலங்கை கடற்படைகளின் பணியாளர்கள் தொழில்முறை தொடர்புகள், அறிவு பகிர்வு அமர்வுகள் மற்றும் கூட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என முன்னர் தெரிவிக்கப்பட்டது. ஈரான் அமெரிக்கா இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவின் போர் விமானங்கள் ஈரானை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்துவதற்கு வசதியாக மத்திய கிழக்கு மற்றும் பல்வேறுபட்ட தளங்களில் நிறுத்தப்பட்டிருப்பதான செய்திகளை பென்டகனை மேற்கோள் காட்டி பலரும் வெளியிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அதிநவீன ரேடார்கள் மற்றும் வான் பாதுகாப்பு சாதனங்களையும் முக்கிய இலக்குகளை அண்மித்து ஈரான் இராணுவம் நிறுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தற்போது ஈரான் ஒருபடி மேலே சென்று ஈரான் வான்வெளிக்குள் அல்லது ஈரான் எல்லைக்குள் யாராவது அத்துமீறி நுழைந்தால் அது அமெரிக்காவின் போர் விமானங்களாக இருந்தாலும் உடனடியாக சுட்டு வீழ்த்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க குண்டுவீச்சு விமானங்கள் டியாகோ கார்சியாவில் தரையிறங்கி ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ஈரான் வான்வெளிக்குள் நுழையும் எந்த விமானமாக இருந்தாலும் உடனடியாக சுட்டு வீழ்த்துமாறு ஈரானுடைய வான்படை தளபதி அறிவித்திருப்பது மீண்டும் அமெரிக்க ஈரான் இடையிலான பதற்றத்தை அதிகரித்துள்ளது.
ஏமனுக்குள் கவுதி படைகளின் இலக்கை குறிவைத்து அமெரிக்கா தொடர்ச்சியான வான்வெளி தாக்குதல்களை நடத்தி வந்தாலும் கவுதி படையினரின் பதிலடி திறனும் கவுதி படைகளின் ஏவுகணை ட்ரோன் தாக்குதிறன்களும் இன்னமும் குறையடையவில்லை. $1 பில்லியன் மேலான செலவில் கவுதிகளின் ஏமன் பகுதியில் அமெரிக்கா தீவிர தாக்குதல்களை நடத்தி வரும் சூழலிலும் கவுதி படையினர் தொடர்ச்சியாக அமெரிக்க இலக்குகளை குறிவைத்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை, காசாவில் மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் அனுப்பும் வரை தங்களுடைய தாக்குதல்களை நிறுத்த முடியாது என கவுதி படையின் தலைவர் அமெரிக்காவுக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த சூழ்நிலையில் செங்கடலில் நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க நாசகார கப்பல்களான ஜாஃபாவை குறிவைத்து சரமாரியான ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் இலக்கை ட்ரோன் வெற்றிகரமாக அடைந்திருப்பதாக கவுதிகளின் செய்தி தொடர்பாளர் ஜாக்கியா ஷாரி குறிப்பிட்டுள்ளார். செங்கடலில் உள்ள 2 அமெரிக்க நாசகார கப்பல்கள் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் துல்லியமாக தாக்கி சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக கவுதிப்படை மேலும் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.